பேட்டிங் தான் வரல, ஒழுங்கா ஃபீல்டிங் கூட செய்ய முடியாதா? shivamdube செயலால் நொந்து போன பும்ரா. india pakistan அணிகளுக்கு இடையேயான டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியில் சிவம் துபேவின் ஃபீல்டிங் செயல்பாடு மிக மோசமாக இருந்தது. முன்னதாக அவர் பேட்டிங்கிலும் சொதப்பியிருந்தார். இந்த நிலையில் ஃபீல்டிங்கில் முக்கியமான pakistan வீரரின் கேட்சை தவறவிட்டார் shivamdube. இந்த போட்டியில் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்தது. அனைத்து பேட்ஸ்மேன்களும் அதிரடியாக ஆட வேண்டும் என்ற முனைப்பில் தேவையற்ற ஷாட்டுகளை ஆடி கேட்ச் கொடுத்து விக்கெட்டுகளை பறிகொடுத்து வந்தனர். சுழற்பந்து வீச்சாளர்களை துவம்சம் செய்வார் என்ற நம்பிக்கையில் சிவம் துபேவை இந்திய அணியில் சேர்த்திருந்தார் கேப்டன் ரோஹித் சர்மா. ஆனால் shivamdube pakistan அணியின் சுழற்பந்து வீச்சாளர் இமாத் வாசிம் பந்து வீச்சில் ரன் எடுக்க முடியாமல் திணறினார். அத்துடன் ஒன்பது பந்துகளில் மூன்று ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தார். அதனால் ரசிகர்கள் அவரை விமர்சனம் செய்து வந்தனர். இதற்கிடையே இந்திய அணி நூற்று பத்தொன்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அடுத்து நூற்று இருபது ரன்கள் என்ற மிகச்சிறிய இலக்கை நோக்கி pakistan அணி சேசிங் செய்ய துவங்கியது. இரண்டு ஓவர்கள் முடிவில் அந்த அணி விக்கெட் இழப்பின்றி பதினைந்து ரன்கள் எடுத்தது. மூன்றாவது ஓவரை பும்ரா வீசினார். அவரை நம்பியே இந்திய அணி இருந்தது. எதிர்பார்த்தது போலவே அந்த ஓவரின் நான்காவது பந்தில் முகமது ரிஸ்வான் ஒரு கேட்ச் கொடுத்தார். பவுண்டரி எல்லையில் நின்றிருந்த shivamdube நோக்கி பந்து வந்தது. அவரது கைகளுக்கே வந்த கேட்சை தவறவிட்டார் அவர். அதை பார்த்து பும்ரா நொந்து போனார். ரசிகர்களும் உறைந்து போனார்கள். பின்னர் முகமது ரிஸ்வான் இந்த போட்டியில் முப்பத்தி ஓரு ரன்கள் சேர்த்து இந்திய அணிக்கு கடும் அழுத்தம் கொடுத்தார். pakistan பேட்ஸ்மேன்களிடையே அதிக ரன்கள் சேர்த்தவர் அவர்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. shivamdube அந்த கேட்சை பிடித்து அவரது விக்கெட்டை வீழ்த்தி உதவி இருந்தால் அப்போதே pakistan அணியின் நிலை கவலைக்கிடமாக மாறியிருக்கும். ஆனால் ரிஸ்வான் பேட்டிங் காரணமாக கடைசி ஓவர் வரை போட்டியை கொண்டு சென்ற pakistan அணி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது.